சுவிசேஷத்தின் சத்தியம், பாடம் 117, இருதயத்தின் செய்தி. Gospel Truth, Lesson 117, Heart Message. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 13ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் அப்போஸ்தலர் பவுல் இவ்விதமாக பிரசங்கம் பண்ணுகிறார். பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன். எனக்கு சித்தமானவைகள் எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார். இந்த வசனத்தில் பார்க்கும் பொழுது தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக அவன் இருந்தான். ஏனென்றால் தேவனுக்கு சித்தமானவைகள் எல்லாம் அவன் செய்வான் என்று சாட்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது தாவீது தேவனுடைய இருதயத்தை, தேவனுடைய வார்த்தைகளை அறிந்திருக்கிறபடியால் அந்த வார்த்தைகளுக்கு அவன் கீழ்ப்படுகின்ற இருதயத்தின் உடையவனாக இருப்பதினால்தான் தேவன் இவ்விதமாக தாவீதை குறித்து சாட்சி கொடுக்கிறார். In Acts chapter 13 verse 22, Paul in his message is saying that God made David their king. God testified concerning him. I have found David, son of Jesse, a man after my own heart. He will do everything I want him to do. In this verse, the meaning of a man after God's own heart is because of David's obedience of God's word. This is a testimony given by God himself. தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற மனிதனுடைய இருதயத்தின் செய்தியை நாம் இன்று சுவிசேஷத்தின் சத்தியமாக அறிந்து கொள்ளப் போகின்றோம்.
இது நாம் ரோமர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் தொடங்கி 8ஆம் வசனம் வரை நாம் வாசிக்கலாம். தாவீது இவ்விதமாக சொல்கிறார், எவர்களுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவர்களுடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள். வசனம் 8, எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான் என்று தாவீது சொல்லியிருக்கிறான். இதுவே புதிய உடன்படிக்கையின் பாவ மன்னிப்பின் ரகசியமாக இருப்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய இருதயத்தை அறிந்த மனிதனாக இருந்த தாவீது வரப்போகின்ற புதிய உடன்படிக்கையின் பாவ மன்னிப்பின் சத்தியத்தை அவர் நமக்கு இன்று வெளிப்படுத்துகிறார். நம் அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டது, நம்முடைய பாவங்கள் தேவன் எண்ணாதிருப்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தாவீது தான் செய்த பாவங்களை தேவன் மன்னித்ததினால், அந்த பாவ மன்னிப்பை பெற்றதினால் தான் ஒரு பாக்கியவான் என்று கருதி பாவ மன்னிப்பை பெற்றவர்கள், பாவ மன்னிப்பை உணர்ந்தவர்கள், விசுவாசிப்பவர்கள் அவர்களும் பாக்கியவான்கள் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். In Romans chapter 4, verses 6 to 8, a man after God's own heart is revealing a heart's message. This is a new covenant forgiveness of sin mystery. In verse 6, David also describeth the blessedness of the man unto whom God imputed righteousness without works. Verse 7, saying, "Blessed are they whose iniquities are forgiven and whose sins are covered." Verse 8, blessed is the man to whom God, a Lord, will not impute sin. These verses implicates or reveals that in the new covenant, our sins are forgiven and God will not impute sin on his believers or disciples. This is the gospel truth. தாவீது ராஜா செய்த பாவங்களை நாம் எல்லோரும் நன்றாகவே அறிந்திருக்கின்றோம்.
அவன் செய்த பாவத்துக்கு அவன் கொலை செய்யப்பட வேண்டும். லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஒருவன் பிறனுடைய மனைவியோடு விபச்சாரம் செய்தால் பிறன் மனைவியோடு விபச்சாரம் செய்த அந்த விபச்சாரனும் அந்த விபச்சாரியும் கொலை செய்யப்பட கடவர்கள். இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது மோசேயின் பிரமாணத்தின் நிமித்தமாக தாவீதும் பத்ஷிபாவும் கொலை செய்யப்பட வேண்டும். அதே வேளையில் லேவியராகமம் 24ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது ஒரு மனிதனை கொல்லுகிறவன் எவனோ அவன் கொலை செய்யப்பட வேண்டும். உரியாவை கொன்ற தாவீது கொலை செய்யப்பட வேண்டும். ஆனால் பிரமாணத்துக்கு மேலாக தேவனுடைய கிருபை விளங்கினதினால் தாவீது அன்று கொலை செய்யப்படவில்லை. இதுதான் தேவனுடைய மகா பெரும் கிருபை என்று தாவீது அறிந்திருக்கின்றான். அதனால்தான் எவன் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறதோ, எவன் பாவங்கள் எண்ணாமல் இருக்கப்படுகிறதோ அவர்கள் பாக்கியவான்கள் என்று தாவீது தன்னுடைய இருதயத்தில் வெளிப்பட்ட சத்தியத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார். தாவீது நியாயப்பிரமாணத்தின் பிரகாரமாக தண்டிக்கப்படவில்லை. தாவீது தேவனுடைய கிருபையும் இரக்கங்களையும் பெற்றதினால் அந்த புதிய உடன்படிக்கையின் பாவ மன்னிப்பின் சுவிசேஷத்தின் சத்தியத்தை தாவீது அறிந்திருக்கிறார். All of us know about King David's sin with Bathsheba and also Uriah. In Leviticus chapter 20 verse 10, and the man that committed adultery with another man's wife, even he that committed adultery with his neighbor's wife, the adulterer and the adulteress shall surely be put to death. David and Bathsheba supposed to be put to death. In Leviticus 24:17, and he that killeth any man shall surely be put to death. In this verse, King David must be put to death for both these sins. But King David seek after God's grace and mercy. And truly enough, he received the grace and mercy of God, and the law of Moses was not being implicated on King David. If not, King David must die for his sins. When King David received this grace and mercy, he can boldly say, blessed are the men whose iniquities are forgiven. And God does not impute sin on David. David realized that this message from his heart, and this is the new covenant message of forgiveness of our sins, that God will never remember our sins anymore. This is the gospel truth. புதிய உடன்படிக்கையின் பாவ மன்னிப்பை குறித்து ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஏசாயா 43:25, நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன். எரேமியா 31 வசனம் 33 34 பார்க்கும் பொழுது புதிய உடன்படிக்கையின் சத்தியத்தை எரேமியா வெளிப்படுத்துகிறார். நான் அவர்கள் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவங்களை இனி நினையாதிருப்பேன். புதிய ஏற்பாட்டில் எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல புதிய உடன்படிக்கையின் பாவ மன்னிப்பை குறித்து வெளிப்படையாகவே எழுதப்பட்டிருக்கிறது. ஏனெனில் நான் அவர்கள் அநியாயத்தை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த மூன்று வசனங்களை சேர்த்து பார்க்கும் பொழுது புதிய உடன்படிக்கையின் விசுவாசிகள், இயேசு விசுவாசிக்கிறவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதினால் அந்த பாவங்களை ஆண்டவர் மறுபடியும் நினைவு கூறாமல் இருப்பார் என்கின்ற சுவிசேஷத்தின் சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் தேவ சமூகத்திலே பாவங்களை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பை பெற்ற பிறகு அதே பாவத்தை மறுபடியும் மறுபடியும் அறிக்கை செய்யும் பொழுது பாவங்களை இனி நினையாமல் இருப்பார் என்கின்ற தேவன் நம் பாவங்களை முற்றிலுமாக மன்னித்து இனி அதை நினைவு கூற மாட்டார் என்கின்ற விசுவாசத்துக்குள் நாம் நிச்சயமாக நிலைத்திருக்க வேண்டும். இதுதான் தேவனுடைய கிருபையின் பாவ மன்னிப்பாய் இருப்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். The new covenant forgiveness of sin, that God will not remember our sins anymore, is found in Isaiah chapter 43 verse 25, Jeremiah 31 verse 33 to 34, which shows that God will blot out thy transgressions for my own sake and will not remember thy sins. And God will forgive their iniquity, and I will remember their sin no more.
In the New Testament, in the book of Hebrews chapter 8 verse 12, "For I will be merciful to their unrighteousness, and their sins and their iniquities will I remember no more." As New Covenant believers, when we confess our sins, we must believe that our sins are forgiven. And God says that He will not remember our sins no more. So we need not repeatedly confess the same sins again and again. But if we do so, we are neglecting the truth in the Word of God that says, "I will remember your sins no more." This is the goodness and the gospel truth of God. பாவ மன்னிப்பை பெற்ற தாவீது தேவனை ஸ்தோத்திரிப்பதற்கு சங்கீதம் 103ஆம் அதிகாரத்தில் நாம் வசனங்களை காணலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. வசனம் 3, அவர் உன் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து உன் நோய்களெல்லாம் குணமாக்கி. வசனம் 12, மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். கவனிங்க, பாவத்தை நம்மை விட்டு விலக்கினார். இது பழைய ஏற்பாட்டிலே பழைய உடன்படிக்கையில் வாழ்ந்த தாவீதுக்கு வெளிப்படுகின்ற புதிய உடன்படிக்கை சத்தியமாயிருக்கிறது. யோவான் 1ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துல யோவான் ஞானஸ்நானன் இவ்விதமாக இயேசுவை பார்த்து சொல்கிறார், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. தாவீதினுடைய பார்வையிலே பாவங்களை ஆண்டவர் விலக்கினார். யோவான் ஞானஸ்நானன் பார்வையிலே இயேசு நம்முடைய பாவத்தை சுமந்து தீர்க்கிறவராக இருக்கிறார் என்கின்ற சுவிசேஷத்தின் சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். David was full of thanksgiving because of receiving the forgiveness of his sin.
In Psalm 103, verse 3, who forgiveth all thine iniquities, who healeth all thy diseases. In verse 12, as far as the east is from the west, so far hath he removed our transgressions from us. Although David was living in the old covenant, but he knew, or the Holy Spirit revealed to him about the new covenant forgiveness of sin, that our sins are being removed. In John chapter 1 verse 29, John the Baptist saw Jesus and testified, "Behold, the Lamb of God, which taketh away the sin of the world." In these both verses, we can see what David saw in the old covenant, that God can remove our transgression, was also seen by John the Baptist in the New Testament. So David's heart's message is revealed through the new covenant truth of forgiveness of sin. This is the gospel truth. இதே சத்தியத்தை அப்போஸ்தலர் பவுல் சபைகளுக்கு சொல்கிறார். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 18ஆம் 19ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது ஒப்புரவாகுதலின் ஊழியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். வசனம் 19, அது என்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாகுதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். இன்றைக்கு நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதினால் ஆண்டவர் நம் பாவங்களை எண்ணாமல் இருக்கிறார் என்கின்ற சுவிசேஷத்தின் சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசுவின் இரத்தமானது நம் பாவ மன்னிப்புக்காக பாவங்களை மன்னித்து பாவங்களை தூரப்படுத்தி பாவங்களுக்கும் நமக்கும் இனி எந்த சம்பந்தம் இல்லாதபடிக்கு அவர் பாவங்களை நினைவு கூறாத தேவனாக இருக்கிறார் என்கின்ற சுவிசேஷத்தின் சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இவ்விதமான மனசாட்சி உடையவர்கள் தொடர்ந்து பாவத்தில் வாழ்வதற்கு எண்ண மாட்டார்கள், பாவத்தை விட்டு விலகியிருப்பார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். Paul's message to the church is the same as David's message. In 2 Corinthians chapter 5 verse 19, God was in Christ reconciling the world unto himself, not imputing their trespasses unto them, and had committed unto us the word of reconciliation.
God's grace has forgiven our sins, and God will not impute our trespasses on us because He will remember our sins no more. When we believe this message, we will not continue to live in sin. This is the gospel truth.
ஏசாயா 51ஆம் அதிகாரம் முதல் இரண்டு வசனத்திலே, பாவங்கள் நம்மை தேவனை விட்டு தூரப்படுத்தினது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் இரத்தத்தினாலே நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதினாலே, பாவங்கள் தேவன் நினைவு கூறாமல் இருப்பதினாலே, பாவங்களை தேவன் தூரப்படுத்தினதினாலே இன்றைக்கு நாம் தேவனோடு விட்டு விலகாதபடிக்கு அவரோடு ஒப்புரவாகிவிட்டோம் என்கின்ற சத்தியத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கிவிட்டார். இன்றைக்கு நமக்கும் தேவனுக்கும் எந்த பிரிவினையும் இல்லை என்கின்ற சுவிசேஷத்தின் சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். The Old Covenant, book of Isaiah, chapter 59, verse 1 and 2, our sins separate us from God, but Jesus' death on the cross, the blood which was shed on the cross, has made peace. And today we have been reconciled with God through Jesus. There is no separation from God and us because our sins are forgiven. God will not impute our sins. God will not remember our sins no more. This is the gospel truth.
Thank you for watching and listening. Please like, comment, share and subscribe. Thank you.